ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Thozhikalin samayal in America. இன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்த ஒரு நாள் வந்து வந்துருச்சு. இன்றைக்கி தான் வந்து நாங்கள் இந்தியா கிளம்ப போகிறோம். ஸோ நேற்று வந்து விலாக் பார்த்துருப்பீங்க, எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தோம். நேற்று நைட்டே புளி சாதமும் செஞ்சு வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து நாலு பேக்கெட்டாக வந்து ஜிப்லாக்கில் போட்டு வச்சுக்கிட்டேன். சம்டைம்ஸு ஃப்ளைட்டு ஃபுட்டு வந்து செட் ஆகலைன்னா குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கலாம், அப்படி இல்லைனாலும் துபாய் போய் ரீச் பண்ணதுக்கப்புறம் அப்போ குழந்தைங்களுக்கு பசிச்சாலும் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் பேசும்போதே வந்து நிறைய வாய்ஸ் கேட்கும் உங்களுக்கு. ஏன்னா வந்து நான் இந்த வீடியோ எடிட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா துபாய் ஏர்போர்ட்டில் இருந்தோம் நாங்கள். ஸோ அங்கே வந்து ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் லே ஓவர் இருந்தது. ஸோ அந்த டைமில் தான் வந்து இந்த வீடியோ நான் எடிட் பண்ணேன். அப்போ கொடுத்த வாய்ஸ் ஓவர்ன்றதுனால கொஞ்சம் அங்கே இருக்க க்ரௌடோட சவுண்டெல்லாம் உங்களுக்கு கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா எல்லாமே எடுத்துகிட்டு ஹஸ்பண்ட் வந்து எல்லாத்தையும் லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணிட்டாங்க. ஹஸ்பண்ட் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு வாரம் கழித்து வராங்க, ஒரு ஃப ஃபைவ் டேஸ் கழித்து வராங்க. ஸோ நாங்கள் மூணு பேரும் இப்போ கிளம்புறோம். எங்கள் கூடவே வந்து ஒரு ஃப்ரெண்டு ஃபேமிலியும் வராங்க. ஸோ அதிலே வந்து சுதிக்ஷா ஏஜில் ஒரு பொண்ணு இருக்குது, கீதிகா வயசுலேயே ஒரு பொண்ணு இருக்குது. ஸோ அவங்க நாலு பேர் வந்து ஒரு செட்டு. அதனால வந்து எல்லோரும் சேர்ந்து போகிறதுனால அவங்க ரொம்பவே எக்ஸைட்டடாக இருக்காங்க.
Itika.
என்ன எப்படி நம்மால் எப்படி பொத்தி இருக்கு பாரு.
Now you're using your mouth.
ஐயோ புதுசு புதுசு, அதனால டேக்கே பிரிக்கல. போய் நில்லுங்க, எல்லாரும் பிக்சர் எடுத்துக்கலாம்.
That's a scarf.
Hi, என்னம்மா பிரிஞ்சு நிக்கிறீங்க? மூணு ரெண்டு டீமா? என்ன ஊருக்கு போறதுக்கு ரெடியா?
Yeah.
Saanvi தான் சேடா இருக்கு. என்ன சான்வியை நாங்க விட்டுட்டு போறோம். வரியா சான்வி? இவனை கம் வித் அஸ். ஸோ எல்லாரும் வந்து கிளம்பிட்டோம். இவங்க ஃப்ரெண்டு அவங்களும் நம்ம வீடு ரெண்டு பேரும் எல்லாரும் காரில் எல்லாம் லோட் பண்ணிட்டாங்க. இன்னும் அப்படியே கிளம்ப வேண்டியதான். என்னடா என்ன ஊருக்கு போகிறதுக்கு எக்ஸைட்டடாக இருக்கீங்களா? ம் Finally இந்த டே வந்துருச்சு.
Yeah. Who isn't?
Airport வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது. ஸோ இந்த ஏர்போர்ட் வழியாக வந்து நாங்கள் அடிக்கடி ட்ராவல் பண்ணுவோம். ஸோ ஏதோ ஒன்று ஷாப்பிங் போகிறதா இருக்கட்டும், இல்லை யாரையாவது ட்ராப் பண்ணுறதுக்கு, அந்த மாதிரி அடிக்கடி இந்த ஏர்போர்ட் வழியாக வருவோம் நாங்கள். வரும்போதெல்லாம் நான் யோசிப்பேன், எப்போ நம்ம வந்து இந்தியா போகிறதுக்காக இந்த ஏர்போர்ட்டுக்கு வரப்போகிறோம், எப்போ நம்ம ஊருக்கு போய் நம்ம அம்மா அப்பாலாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருப்பேன். நான் இல்லை, வெளிநாட்டில் இருக்க பல பேரோட ஆசை அதுவாக தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து யோசிச்சுட்டே இருப்போம். ஃப்ளைட்டெல்லாம் வந்து போகிறத பார்க்கும்போதெல்லாம் இதே மாதிரி நம்மளும் ஒரு நாள் ஃப்ளைட்டில் ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன குழந்த மாதிரி நாங்களும் வந்து அதை நினச்சி ஆசைப்படுவோம். இந்த ட்ரிப்பும் பார்த்திங்கன்னா ஆஃப்டர் சிக்ஸ் இயர்ஸுன்றதுனாலயா என்னன்னு தெரில, ரொம்ப நாள் ஆகிடுச்சு எங்கள் அப்பாலாம் பார்த்து. ஸோ எனக்கு ரொம்பவே எமோஷ்னலாக இருந்தது, எப்போ போய் அவங்கள பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன்னா கொஞ்சம் நாள் கூட எங்கள் அப்பா விட்டு நான் இருக்க மாட்டேன். கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாருமே வந்து வேறு ஆப்ஷன் இல்லை, எல்லோரும் அவங்கவுங்க ஃபேமிலியோடு இருப்போம். பட் இருந்தாலுமே இத்தனை வருஷம் பார்க்காம இருக்கிறதுன்றது ரொம்பவே ஜாஸ்தி தான். ஸோ அதனால் வந்து எனக்கு எப்படா இந்த ட்ராவல் முடிச்சு போய் அப்பா கிட்டே எங்கள் எங்கள் நைனாவை போய் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி எனக்கு இருந்தது. ஸோ அதனால் வந்து எனக்கு அதே மைண்டில் தான் இருந்தது. ஏன்னா பிக்கப்புக்கு வந்து அப்பா தான் வரப்போகிறாங்க, அம்மா வந்து நான் வர வேணான்னு சொல்லிட்டேன். ஏன்னா சென்னை வந்து நாங்கள் ரீச் ஆவோம். சென்னையிலேருந்து எங்களோட ஊர் நத்தம் போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு செவன் ஹவர்ஸ் எயிட் ஹவர்ஸ் கிட்ட ஆகிடும். ஸோ அவங்க என்னை பிக்கப் பண்ணுறதுக்கே ஒரு எயிட் ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி வரணும், திருப்பி என்னை பிக்கப் பண்ணிவிட்டு ஒரு எயிட் ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணணும். ஸோ ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பெரியவங்களுக்கு. அப்படின்றதுனால நான் அப்பா மட்டும் வரட்டும், அம்மா வந்து வீட்டில் ரெஸ்ட் எடுங்க, நாங்கள் அப்படியே வந்துடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். இல்லைன்னா அம்மாவும் எப்போவுமே வந்துடுவாங்க, கஷ்டம்லாம் நினைக்க மாட்டாங்க. பார்க்குறவங்களுக்கு மேபி தோணலாம், நீங்கள் தானே வெளிநாட்டில் போயிருக்கீங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை வரலாம்ல, இல்லை ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வரலாம்லன்னு சொல்லி வரலாம். பணம் ஒரு பக்கம் செலவாகுன்றதை விட என்ன பிரச்சனைனா வீசா ஸ்டாம்பிங்கு, இந்த வீசா பிரச்சனைன்றது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறதுனால அதெல்லாம் எப்போது நமக்கு சரியாக இருக்கும் அந்த டைம் தான் நம்ம இந்தியா ட்ராவல் பண்ண முடியும். ஸோ அதனால தான் இப்போ எங்களுக்கு இன்னும் வந்து க்ரீன் கார்டு இல்லை. ஸோ நம்ம வந்து வீசா ஸ்டேட்டஸில் இருக்கிறதுனால நம்ம அந்த மாதிரி டைம் பார்த்து தான் நம்ம வர முடியும். ஃபைனலி பார்த்திங்கன்னா எல்லா ப்ராசஸும் முடித்து பேக்கெல்லாம் செக்இன் பண்ணி எல்லாம் முடித்து நாங்கள் வந்து ஃப்ளைட்டில் வந்து உட்காந்துட்டோம். ஹஸ்பண்ட் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு ஒரு மூணு நாலு நாள் கழித்து கிளம்பி வராங்க. பட் இருந்தாலுமே அவங்கள விட்டுட்டு போகிறதும் நமக்கு கஷ்டமாக இருக்குது. ஸோ இக்கரைக்கு அக்கறைன்ற மாதிரி சம் அங்கேருந்து வந்தோன்னா இவங்கள விட்டுட்டு வரணும், இங்கேருந்து போகணுன்னா அம்மா அப்பா, ஸோ அந்த மாதிரி டபுள் மைண்டு தான் எப்போவுமே. ஸோ குழந்தைங்க வந்து அவங்க அப்பாவுக்கு ஹக்கெல்லாம் கொடுத்து கொஞ்சிட்டு அனுப்பி விட்டாங்க வீட்டுக்கு. ஸோ நாங்களும் வந்து ஃப்ளைட்டில் உட்காந்துட்டோம். ஃப ஃப்ரெண்டோட ஃபேமிலி வந்து சேம் லைனில் சீட்டு கிடைக்கல. ஸோ அவங்க பின்னாடி இருக்காங்க. ஃப்ளைட்டில் பார்த்திங்கன்னா வந்தோடனே வந்து பெட்ஷீட்டு, சாரி பிளாங்கெட்டு, அப்புறமா வந்து பில்லோ, அப்புறம் இந்த மாதிரி ஒரு சின்ன கிட்டு கொடுத்தாங்க, ப்ரஷ்ஷு பேஸ்ட்டெல்லாம் வச்சு. ஸோ அதெல்லாம் வந்து ஆல்ரெடி கொடுத்ததெல்லாம் எடுத்து வச்சுட்டு கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு மீல் கொடுத்துட்டாங்க. கீதிகாவுக்கு வந்து கிட்ஸ் மீல் வந்து நாங்கள் கேட்டிருந்தோம். முன்னாடியே வந்து நம்ம அந்த veg, non veg, kids meal இதெல்லாம் வந்து நம்ம ஆப்ஷன் செலக்ட் பண்ண முடியும். ஸோ அதில் போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து பாஸ்தா, அப்புறம் சிக்கன் நகட்ஸு, இது வந்து ஒரு புட்டிங் மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஃப்ரூட் சாலடு, அப்புறம் ஆரஞ்ச் ஜூஸு, பன்னு, பட்டரு, அந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஃபுட்டு வந்து ஓகேவாக இருந்தது. மற்ற ஃப்ளைட்டை கம்பேர் பண்ணும்போது நம்ம இப்போ போகிற ஃப்ளைட் பார்த்திங்கன்னா எமிரேட்ஸு. ஸோ ஃபுட்டு ஓகேவாக இருந்தது. சம்டைம் சில்லுன்னெலாம் கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் சாப்பிடவே முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார் மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஸோ சுதி கீதிகா வந்து யூஸ்வலாக சரியாக சாப்பிட மாட்டாங்க. பட் இந்த மீல் வந்து அவங்க நல்லாவே சாப்பிட்டாங்க. எனக்கும் சுதிக்ஷாவுக்கும் பார்த்திங்கன்னா நான்வெஜ் மீல் போட்டிருந்தோம். ஸோ அது வந்து ஒரு சிக்கன் ரைஸு, அப்புறம் வந்து சாலடு, அதே மாதிரி ஸ்வீட்டு, அந்த பன் அந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த ஃபுட்டு வந்து ஓகே, நல்லா இருந்தது. நாங்கள் வந்து ரொம்ப மோசமாக இருக்கும்னு நினச்சோம், அந்தளவுக்கு இல்லை, ஓகே சாப்பிட்ற மாதிரி இருந்தது இந்த மீல். ஸோ சாப்பிட்டு முடித்த உடனே பார்த்திங்கன்னா சூப்பராக டீ காஃபி எல்லாம் கொடுத்தாங்க. நான் வந்து யூஸ்வலாக குடிக்க மாட்டேன். பட்டு ஒரு வாரம் பத்து நாளாக செஞ்ச வேலைக்கு அப்பா வந்து ஃப்ளைட்டில் தான் நமக்கு ரெஸ்ட்டுடான்ற மாதிரி எனக்கு இருந்தது. கொஞ்ச நேரம் நம்ம ரிலாக்ஸாக எந்த வேலையும் செய்யாமல் வீட்டு வேலை இல்லாமல் இருக்கலான்ட்டு. பட் ரொம்ப நேரம் உட்காந்து வர்றது ரொம்ப கஷ்டம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு மணி நேரம் ட்ராவலு ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டு. ஸோ இங்கேருந்து நாங்கள் துபாய் போயிட்டு துபாயில் ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் லேயர் லே ஓவரு. அதுக்கப்புறம் வந்து துபாயிலேருந்து சென்னை ஃப்ளைட்டு, அது வந்து ஒரு four and half hours. So இதுதான் நம்ம போக போகிறது. ஸோ ஃபஸ்ட்டு ஃப்ளைட் வந்து ட்ராவல் ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. ஏன்னா உட்காந்துக்கிட்டே இருக்கிறது ரொம்ப கால் வலியாக ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ அதனால் வந்து இடையில வந்து ஒரு ரெண்டு காஃபி வாங்கி குடித்தேன், கொஞ்சம் சூடாக ஏதாவது குடிக்கணும் போல் இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து இடையில இடையில கொடுத்துட்டே இருந்தாங்க ஸ்நாக்ஸு, அப்புறம் பீஸா கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது கொடுத்துட்டே இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பீஸா கொடுத்தாங்கல்ல, ஸோ அது வந்து கீதிக்காக சம்டைம்ஸ் சேராது, வயிறு வலி வந்துடும். ஸோ அதனால் வந்து நான் கொஞ்சம் புளி சாதம் ஊட்டி விட்டுட்டேன். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் ஆயிடுச்சு ஃபஸ்ட் மீல் சாப்பிட்டு. ஸோ அதனால் வந்து புளி சாதம் ஊட்டி விட்டு கொஞ்சம் நேரம் எல்லாம் தூங்கிட்டோம் படுத்து. ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் நல்லா தூங்கியிருப்போம். ஃப்ளைட்லேயே வந்து குழந்தைங்களுக்கு சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ் மாதிரி புக்கெல்லாம் கொடுத்தாங்க. ஸோ அதை வச்சு கீதிகா கொஞ்ச நேரம் பண்ணாங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் மாறி மாறி நாங்கள் உட்காந்துக்கிட்டோம். குழந்தைங்களாம் வந்து கொஞ்சம் சேர்த்து உட்கார வச்சோம். ஸோ அதனால் அவங்க கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே டைம் பாஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அடிக்கடி இதை போட்டு பார்த்துட்டே இருந்தேன், இன்னும் எவ்வளோ நேரம் இருக்குன்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட ஒரு three hours three and half hours கிட்டே இருக்குது. ஸோ அதுக்குள்ளே நெக்ஸ்ட் மீலும் கொடுத்துட்டாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் மீல் மாதிரி. ஸோ இப்போ ஆல்ரெடி கொடுத்தது வந்து யூஎஸ் டைம், அந்த வர்ற வழி டைமு. இப்போ வந்து கிட்டத்தட்ட இப்போ நம்ம எங்கே ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோமோ அங்கே வந்து மார்னிங் டைமு.
இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து எவ்வளோ நேரத்தில், இன்னும் ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் வந்து நம்ம துபாயை ரீச் பண்ண போகிறோம். ஃபார்ட்டி மினிட்ஸில். ஸோ துபாய்க்கு போயிட்டு பார்க்கலாம் நம்ம.
ஃப்ளைட்டு வந்து டேக் ஆஃப் ஆகும்போது இல்லை லேண்ட் ஆகும்போது பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே வந்து காது ரொம்ப வலிக்கும் அடைச்சிட்டு. ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி கம்மு இல்லை ஏதோ ஒரு சாக்லேட் மாதிரி இல்லை ஒரு அது மாதிரி போட்டு கொஞ்சம் சப்பிட்டே இருந்தாங்கன்னா அது வந்து கொஞ்சம் அந்த வலி இல்லாமல் இருக்கும். ஸோ அதனால தான் ஆளுக்கு ஒரு கம்மு வாயில் போட்டு விட்ருக்கோம். இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி குடிக்கலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். துபாய் வந்து இறங்குனோடனே பரவாயில்ல, பாதி கிணறு தாண்டிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாப்பியாக இருந்தது. வந்து வந்து கேட் நம்பர் பார்த்துட்டு அங்கே வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தோம். எக்ஸாக்டாக கேட் நம்பரோட இது சொல்லலை. அது வந்து ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ்க்கு முன்னாடி தான் சொல்லுவாங்க. நமக்கு ஒரு சிக்ஸ் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் இருக்குல்ல. ஸோ அதனால் வந்து நாங்கள் என்ன பண்ண பண்ணோன்னா அங்கேயே வந்து கொஞ்சம் லைட்டாக போகிற வழியில் சுற்றி பார்த்துட்டு அப்படியே கேட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு நினச்சோம். இங்கே பார்த்திங்கன்னா ஒரு ஜுவல் ஷாப் இருந்தது.
நிறைய பேர் வந்து துபாயில் வந்து நகை வந்து ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வருவாங்க. நாங்கள் இந்த இது வரைக்கும் அந்த மாதிரி வாங்கினதில்லை. நாங்கள் அந்த வழியாகவும் வந்ததில்லை துபாய் வழியாக. ஸோ ஃபஸ்ட் டைம் அந்த பக்கம் வரோம். ஸோ அதனால் வந்து அங்கே ஏர்போர்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜுவல்லரி ஷாப் இருந்தது. ஸோ எல்லாத்தையும் வந்து சுற்றி பார்த்துட்டு நிறைய டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்களும் ரொம்ப வருஷம் கழித்து இந்த மாதிரி ஜுவல்லரி ஷாப்லாம் பார்க்குறோம்ல, அதனால ரொம்பவே பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. குழந்தைங்களுக்குலாம் போடுற மாதிரி குட்டி குட்டியான ஐட்டம், ரிங்ஸு, இயரிங்கு எல்லாமே வந்து யூனிக்காக நிறைய டிஃப்ரென்ஸ் வெரை டிஃப்ரெண்ட்டான வெ வெரைட்டிஸ்லாம் வச்சுருந்தாங்க. நாங்கள் ஃபுல்லாலாம் சுற்றி பார்க்கல, ஜஸ்ட்டு ஒரு லைன் மட்டும் போயிட்டு.
குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆகி ப்ரஷ் பண்ண வச்சு எல்லாம் கூட்டிகிட்டு வந்தேன். ஸோ இப்போ ஒரு இடம் நம்ம ஷாப்பிங் முடிச்சுட்டு ஒரு இடத்துல போய் உக்காந்துட்டு மற்றதெல்லாம் பார்க்கணும்.
I didn't do anything.
Hello guys, எப்படி இருந்துச்சு ட்ரிப்பு?
Here you go.
Good. எப்படிமா இருக்கு புளி சாதம்? வேறு வழியில் சாப்பிட்டதா? ஸோ புளி சாதம் வந்து நாங்கள் ஊர்லேருந்தே கிண்டி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ம் இது காலி ஆயிடுச்சா? இட்லி இட்லி காலி ஆயிடுச்சு. அவங்க அம்மா இட்லி கொண்டு வந்தாங்க ரூபினி, நான் புளி சாதம் கிளறி கொண்டு வந்தேன். ஸோ இப்போ துபாய் வந்தோடனே வந்து இப்போ டைம் ஒரு நைன் தேர்ட்டி ஆகுது. சரி குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு சாப்பாடை கொடுத்துடலாம் அப்படின்ட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
Dubai main road. Dubai main road.
எங்கே போனாலும் நம்ம கட்டு சாதம் இல்லாமல் போக மாட்டோம். ஏண்டா யூஎஸ்ல ட்ரிப்பு போனாலும் சரி, வெளியில் வந்தாலும் சரி, புளி சாதம் இல்லை ஏதாவது ஒரு ரைஸை கிளறாமல் நாங்கள் கிளம்புனதே இல்லை. ஆவாங்க கீதிகா, கீதிகா ஒரே நிமிஷம் சொல்லக்கூடாது. ஆவாங்க.
I'm gonna bite you.
புளி சாதம் கொஞ்சம் தான் சாப்பிட்டாங்க. அப்புறம் ஒரு one hour one and half hours கழித்து கொஞ்சம் மெக்தியில் வாங்கி கொடுத்தோம். ஸோ ஆல்ரெடி ஃப்ளைட்டில் இந்த மாதிரி ஃபுட்டு தானே சாப்பிட்டுட்டு வராங்க, அதனால தான் கொஞ்சம் சாதம் கொஞ்ச நாள் சாப்பிட்டோன்னு சொல்லி கொடுத்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மெதுவாக நடந்து எங்களோட கேட்டுக்கு வந்துட்டோம். சி லெ லெவன் லெவன் நினைக்கிறேன். ஸோ கேட்டுக்கு வந்துட்டு அங்கேயே வந்து உட்காந்துருந்தோம். கேட்டு பார்த்திங்கன்னா இங்கே ஓப்பனே பண்ணல. அதனால் என்ன பண்ணோம், அப்படியே அந்த வாக்வே மாதிரி இருந்ததில் அங்கேயே உட்காந்துட்டு ஒரு டூ ஹவர்ஸ் குழந்தைங்களெல்லாம் தூங்க வச்சுட்டு எழுப்பி திருப்பியும் ஃப்ளைட்டுக்கு வந்தாச்சு. ஃப்ளைட்டில் ஏறினோடனே, துபாய் ஃப்ளைட்டில் ஏறினோடனே பார்த்திங்கன்னா நான் வெஜ் மீல் வாங்கியிருந்தேன். ஏன்னா எனக்கு தேர்ஸ்டேன்றதுனால நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். குழந்தைங்களுக்குலாம் வந்து பாஸ்தா அந்த மாதிரி கொடுத்தாங்க, சிக்கன் பாஸ்தா அந்த மாதிரி. ஸோ எனக்கு வந்து பருப்பு, கேபேஜ் பொரியல் அது கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்துச்சு இந்த சாப்பாடு. ஸோ சாப்பிட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். அகெயின் ஒரு படத்தை போட்டுட்டு அந்த ஃப்ளைட்டில் விட்ட படத்தை இதில் மிச்சத்தை முடிச்சுட்டு அப்படியே வந்து எப்படா சென்னை வரும்னு பார்த்தோம். ஃபைனலி வந்து இது ஃபோர் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் தானே, அதனால் வந்து சீக்கிரமே நாங்கள் சென்னை வந்துட்டோம். தூங்கலாம் இல்லை, ஃப்ளைட்டில் ஏறி ஒரு ஒன் ஹவர் அப்படியே கொஞ்சம் நேரம் டயர்டாக இருந்த மாதிரி இருந்தது. அப்புறமா வந்து ஒரு மூவியை போட்டு மூணு பேர் உட்காந்து பார்த்துக்கிட்டே வந்தோம். ஸோ பார்த்தீங்களா லேண்ட் ஆகி இந்த லேண்ட் ஆகி இப்படி கிடுகிடுன்னு ஓடுதுல, அந்த ஓடுறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி டேக் ஆஃப் ஆகும்போதும் இந்த மாதிரி ஸ்பீடாக ஓடி வர்றது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ சென்னை வந்ததுக்கப்புறம் இந்த பேக்கிங் எடுக்கு பேக்கேஜ் எடுக்கிறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் வெயிட் பண்ணி பேக்கேஜ் எல்லாம் எடுத்தோம். ஏன்னா அது என்னன்னு தெரில, இந்த தடவை ரொம்ப லேட்டாச்சு.
சென்னையில் வந்து இறங்கினோடனே உடனே ஃபோனும் பண்ண முடியல அப்பாவுக்கு. அப்பா வெளியில் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ அது வேறு மைண்டில் ஓடிட்டே இருந்தது, ஐயோ நமக்காக வந்து வெளியில் நிற்கிறாங்க, எப்போ போய் பார்க்க போகிறோம், எப்போ வெளியில் விடுவாங்க நம்மளை அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ ஃபைனலி என்னோடய கண்ணு வந்து அப்படியே தேடிட்டே இருந்தது. வெளியில் நிறைய வெள்ளை சட்டை போட்டவங்க இருந்தாங்களா, எங்கள் அப்பாவோட வெள்ளை சட்டை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டே இருந்து அவரை பார்த்தோன்னே எங்கே இருந்து தான் அந்த அழுகை வந்ததுன்னு தெரில. ஆறு வருஷம் நான் சேர்த்து வச்ச எல்லாத்தையும் வந்து அப்படியே கொட்டுன மாதிரி இருந்தது. இன்னும் ஒரு எயிட் ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி போனால் தான் அம்மாவையும் பார்க்க முடியும். அப்படியே நாங்கள் இப்போது நைட்டே வந்து கிளம்பி ஊருக்கு போக போகிறோம். ஆல்ரெடி வெயிட்டிங் டைம்லாம் சேர்த்து ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ ஹவர்ஸ் கிட்டே நம்ம வந்திருக்கோம். அடுத்து வந்து அடுத்த ட்ராவலு. ஸோ அப்பாவை கொஞ்சம் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் எல்லோரும் உட்காந்து டின்னர் சாப்பிட்டு கிளம்பிட்டோம்.